இப்போ நடந்துட்டு பிரச்சனை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும் இன்றைக்கி வந்து அவுட்டோர் யூனிட் ஓனர்ஸ் அசோசியேஷன் எந்த தொழில்நுட்ப கருவிகளையும் படப்பிடிப்புக்கு வழங்க மாட்டோம் என்று ஒரு அறிக்கை வெளியிட்டு நேற்று ஈவினிங் உங்களை பத்திரிக்கை சந்திப்பில் கூட சொல்லியிருக்காங்க அவங்க சில உண்மை நிலையை வந்து சொல்லலை எதுக்காக இது நடந்தது ஏன்றதெல்லாம் கரெக்டாக அவங்க உங்களுக்கு சொல்லலைன்னு நினைக்கிறேன் இது வந்து ஆரம்பம் தயாரிப்பாளர் சங்கத்திலருந்து தான் வந்தது அவங்க தனியாக ஒரு யூனியன் ஒர்க்கர்ஸ் யூனியன் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும்போது அதுக்கு அவங்க வந்து நாமினேஷன் ஃபார்ம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு மறுபடியும் அந்த அறிக்கையே அது நாங்கள் இல்லை வேறு யாரோ பண்ணுறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி குழப்பங்கள் இளம் இடத்துல வந்து அவுடோர் இட் ஓனர்ஸில் மெம்பராக இருக்கிற சில பேர் அந்த யூனியனில் மெம்பராக சேர்த்ததுக்காக ஒரு பத்து பேரை கூப்பிட்டு போய்ட்டு மெம்பராக சேர்த்திருக்காங்க இந்த மெம்பராக சேர்த்து இருக்கிறவங்க வந்து ஏற்கனவே லைட்மேன் யூனியனில் மெம்பராக இருந்தவங்க தான் இந்த ஆனவங்க அவங்க இவங்களெல்லாம் கூப்பிட்டு போய் சேர்த்து அவங்களோட நாங்கள் வேலை செய்வோம்னு சொன்னாங்க அதுக்கு ஒரு லைட்மேன் யூனியன் வந்து நாங்கள் தொழில் பண்ணியிருக்கிற தொழிலை நம்பி நாங்கள் இருக்கிறோம் எங்களுக்கு போட்டியாக ஒரு யூனியன் ஆரம்பித்ததுனால அதில் போய் மெம்பராக சேர்ந்தவங்களை சேர்க்க வச்சவங்களுக்கு நாங்கள் தொழில் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் விடுத்தாங்க ஏன்னா இந்த மூணு பேர் தான் கூட்டு போய் சேர்த்துட்டு அவங்களுக்கு நாங்கள் தொழில் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க இது சொன்ன உடனே அவுடோர் யூனிட் ஓனர்ஸ் வந்து எங்ககிட்ட பேசுனாங்க இது மாதிரி இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உடனே அவங்கக்கிட்ட ஏசிஎஸ் ஓனர் அந்த தற்காலிக தலைவர் இருக்கிறார் மாஸ்க் சொல்லிட்டு அவரு நம்ம லைட்மேன் யூனியன் தலைவர் எல்லோரும் நாங்கள் வந்து ஃபோனில் கான்ஃபரன்ஸில் பேசி செல்வமணி சார் வந்து ஆக்சுவலாக செல்வமணி சார் இப்போ வந்துடுதா தான் இருந்தது அவர் துபாய் வேறு ஒரு விஷயமாக போயிருக்காரு நைட் தான் டிக்கெட் போட்டிருக்காரு எப்படியாவது காலையில் வந்தடன்னாரு அவர் டிக்கெட் கிடைக்கல வர முடியல அதனால தான் இப்போ நம்ம பேச வேண்டியதாக இருக்குது ஸோ இன்றைக்கி நைட் வந்துவிட்டால் நாளைக்கு ஒரு மீட்டிங் வச்சு பேசி இதுக்கு சுமூகமாக நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இந்த மூணு பேருக்கு தடை போட்டதை கூட நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் எக்யூப்மெண்ட் அனுப்புங்க அப்போ வந்து மீட்டிங் பேசி முடிவு பண்ண பிறகு அது நம்ம என்ன நம்ம பரிசீலனை என்ன என்ன நடக்குதோ அதை படி சொன்னோம் அன்றைக்கி நைட் வந்து எல்லோரும் ஒத்துட்டு போயிட்டாங்க இது வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒத்துட்டு போனவங்க மறு திங்கக்கிழமை காலையில் ஒரு பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணி இல்லை இல்லை நாங்கள் அது மாதிரி பண்ண மாட்டோம் இப்போ இருந்தே நீங்கள் வந்து அவங்களுக்கு தொழில் ஒத்துழைப்பு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அறிக்கை வெளியிட்டால் தான் நாங்கள் அனுப்புவோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்க செல்வமணி சார் வந்துடுறாரு நாளைக்கு நம்ம நாளைக்கு பேச முடிக்கலாம் ஒரு நாள் தானே இருக்குது இதுக்குள்ளே அர்ஜென்ட் பண்ணாதீங்க ஒரு நாள் நீங்கள் இவ்வளோ நாள் இருந்தீங்க ஒரு நாள் இருங்கன்னு சொன்னோம் அவங்க அது கேட்காம அதையும் மீறி நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க இது மாதிரி தொழில் சாதனை அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டு இதில் மிக மிகப்பெரிய இது என்னென்னா படங்களுக்கு ஓகே சீரியல் அவங்களுக்கு தனி கான்ட்ராக்டு அவங்க அக்ரிமெண்ட்டே தனி சீரியலை வந்து டெய்லி டெய்லி கேஷப் கொடுக்குறது அதை பற்றி உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு மிக மிக அவசரம் அதிலும் பாருங்கள் செகண்ட் சண்டே சண்டே ரெண்டு நாள் ஹாலிடே அந்த ரெண்டு நாள் அவங்க ஷூட்டிங் பண்ண முடியாது டபுள் பேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வச்சுருக்காங்க இன்றைக்கி வந்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு இவங்க வேணும்னு இது பண்ணுற மாதிரி தான் இதுக்கு பேக்ரவுண்டு யாரோ இருந்து தூண்டுற மாதிரி தான் எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது நிறைய உங்கள் தூண்டுறவங்க யார் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து இப்போ ஷூட்டிங் பெரிய பெரிய படம் இருக்கு அந்த படத்தை வந்து ஆக்சுவலாக ஆக்டிவிட்டி கவுன்சில் மெம்பராக இருக்கிறது நடக்குது அது எப்படியாவது நிறுத்தணுன்னு ஒரு தப்பான கணக்கை போட்டு தான் என்ன பண்ணிட்டுருக்குறதா எங்களுக்கு தோணுது அப்படின்னு இப்போ ஆக்சுவலாக இதையும் மீறி இன்றைக்கி வந்து ஒரு ஆறு சீரியல் நடந்துட்டுருக்கு அஞ்சு ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு ரெண்டு ஆடு நடக்குது சூர்யா படம் விஜய் படம் ஜிவி பிரகாஷ் படம்லாம் ஷூட்டிங் நடந்துட்டு தான் இருக்குது இன்றைக்கி இவங்க எக்யூப்மெண்ட் அனுமாட்டேன்னு சொன்னாலும் இந்த படமெல்லாம் நடந்துகிட்ருக்கு சீரியல் ஒரு ஆறு சீரியல் நடந்துகிட்ருக்கு இருக்கு கார்த்திகை தீபம் புது வசந்தம் பவித்ரா சக்திவேல் கண்மணி அன்புடன் அண்ணம் இதயம் இந்த சீரியல்லாம் நடந்துகிட்ருக்கு ரெகுலராக இப்போ இது என்ன ஏது நாங்கள் ஒரு நாள் அர்ஜென்ட் படாமல் எதுங்க வந்த பிறகு பேசி நம்ம எதுனாலும் தீர்த்துக்கலாம்னு சொல்லி அதையும் மீறி அவங்க அர்ஜென்ட் பட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு இன்றைக்கி அவங்க படப்பிடிப்பு கருவி மட்டும் நிறுத்தியிருக்காங்க இப்போ இதையும் மீறி இவ்வளோ ஷூட்டிங் நடக்குது இன்னைக்கு நிலைமை இதுதான் சார் இது எதுக்காக நடந்ததுன்றும் விரிவாக நாங்கள் சொல்லிட்டோம் ஏன்னா இப்போ வந்து இந்த மாதம் பாருங்கள் நம்ம இந்த ரெண்டு மாதமாக நம்ம நிறைய சந்திப்பு நடத்திட்டு இருக்கோம் இண்டஸ்ட்ரியில் வந்து என்ன இருக்குன்ற ஃபுல் டீட் உங்களுக்கு தெரியும் தயாரிப்பாளர் சங்கம் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் பேச்சு இதெல்லாம் இடையில இடையில இவங்களை தூண்டி விட்டு ஏதோ ஒரு ஒரு சக்தி பின்னாடி இந்த ஆட்டுப்படைக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது

ஒரு இவங்க இவங்க அமைப்பு சாரா இவங்க அமைப்பில் இல்லாத ஒருத்தர் கேட்குறோம் அவங்க சொல்கிறாங்க எங்களை மிரட்டுறாங்க சார்ன்றாங்க நாங்கள் என்ன சொல்ல முடியாது அதுதான் சார் அதுதான் சார் யாருன்னு பேரை சொல்ல இல்லை கரெக்ட் சார் இல்லை இல்லை சார் ஒரே நிமிஷம் குற்றச்சாட்டுன்றது வைக்கிறோம் இப்போ அவங்களும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு போயிட்டு மறுநாள் காலையில் இல்லை நாங்கள் அனுப்ப சொல்லும்போது அது தவறானதா இல்லையா ஏன் அவங்க ஒத்துக்கலை அதுவும் அவங்க ஒத்துக்கணும் இல்லை அப்போ அவங்க தவறான தகவலை கொடுக்கும்போது நம்ம பத்தி எப்படி நம்ம இது சொல்ல முடியும் இப்போ ஒரு எக்யூப்மெண்ட் நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்கிறோம் நேற்று வரைக்கும் ஓகே அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் ஒரு நிறுவனம் சொல்லுது இன்றைக்கு வந்து இல்லை சார் நைட்டு ஃபோன் பண்ணி இது மாதிரி சொல்கிறாங்க சார் நாங்கள் வர முடியாது சார்னு சொல்கிறாங்க அப்போ அதுக்கு என்ன நம்ம சொல்ல முடியும் இதுதான் சார் இது ஏதோ ஒன்று இது மாதிரி நடக்கு நடந்துட்டு இருக்குது அதுக்காக தான் சொல்கிறேன் நாங்கள் சார் எப்படி வேணாலும் இருக்கலாம் எப் எப்படி வேணாலும் இருக்கலாம் சார் நம்ம ஆதாரம் இல்லாமல் நம்ம எதுவுமே நம்ம சொல்ல முடியாதுல்ல வேறு எதாவது வந்தால் கேளுங்க சார் ப்ளீஸ் ஏன்னா இப்போ மெயின் இந்த ரீசன் உங்களுக்கு எதுக்காக நடக்குதுன்றது தெரியணும் அப்படின்றது எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் பண்ணோம் இப்போ அங்கே மேன் யூனியன் தலைவர் செயலாளர்களாக கூட வந்திருக்காங்க ஏன்னா அவங்களும் வரவழைச்சோம் ஏன்னா உங்களுக்கு காரணம் வந்து அது இது இல்லைன்றது தெரியக்கூடாது ஆக்சுவலாக இன்னொன்று சொல்கிறேன் லைட் அண்ட் நைட்டு சென்னைக்கு வரக்கூடாதுன்றது அவங்க முக்கிய குறிக்கோள் இது வந்து ஒன்றரை வருஷமாக நடக்குது இந்த மேட்ரு நாங்களும் ஒன்றரை வருஷமாக இவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நம்மளை நம்பியிருக்கிற ஒரு யூனியன் அது ஒரு முதலாளிகள் யூனியன் வந்து அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம தொழிலாளர்கள் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றரை வருஷம் அவங்களுக்கு டைம் கொடுத்தோம் சார் நீங்கள் லேட்டஸ்ட்டாக எக்யூப்மெண்ட் வந்தது கேமராமேனுக்கு வந்து லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்டை கேட்குறாங்க ப்ரொடியூசர் வந்து அவங்கள தான் புக் பண்ணுறாங்க ப்ரொடியூசர் புக் பண்ணி இந்த கேமராமேன் வேலை செய்யும்போது நாங்கள் தொழிலாளிங்க நாங்கள் என்ன பண்ண முடியும் நாங்கள் போய் வேலை செய்வோம்னு சொல்லும்போது அவங்க அதை கேட்குறதே இல்லை எக்யூப்மெண்ட் புதுசும் வாங்க மாட்டாங்க நூறு வருஷத்துக்கு முன்னாடி லைட்டை வச்சே இது வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்காங்க புது எக்யூப்மெண்ட்டும் வாங்க மாட்டேன்றாங்க ஒரு நிமிஷம் சார் சொல்லிருக்காங்க

ஒரு <coughs> தேக்ட <Airport> <laughs> <coughs> <t Alberto -tông 84> சரிங்களா ரெண்டு கம்பெனி கம்பெனி சார் ஆனால் எழுதும்போது இல்லாத பிராண்ட் வராது எப்படி சார் கேட்பாங்க நீங்க நீங்க வந்து அப்படி சொன்னீங்கன்னாக்கா அது உண்மை நாய் நம்புறது அவங்க சார் நாங்கள் பெப்சிக்கு கேமரா கேமராமேனு லெட்ரு கொடுக்க சொன்னோம் லெட்ரு கொடுத்து ஒரு லிஸ்டே கொடுத்தாங்க இந்த லிஸ்டெல்லாம் நீங்க அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு நாங்கள் ரவி பிரசாத் யூனிட்டுக்கு கொடுத்தோம் ஆனால் அவங்க அதில் பாதி கூட அரேஞ்ச் பண்ண முடியல முடியலன்னே சொல்லிட்டாங்க

ரெண்டு பேட்டை வாங்கிட்டு ஒன்றரை பேட்டை ஆக்கின்றோம் ஜெர்னி ரெண்டு பேட்டை கொடுத்துருந்தது அரை பேட்டை ஆக்கின்றோம் அவர் வந்து தான் இது வந்து முதலாளிகளுக்கு நன்மையா இல்லையா இது பல முறை சொல்லியிருக்கோம் அதை நீங்களும் யோசித்து பார்க்கணும்ல பல முறை சொல்லியிருக்கோம் உங்களுக்கு அவர் வந்து தொழிலாளிகிட்ட கெட்ட பேர் என்ன சார் வந்து நீங்கள் எல்லாத்தையும் குறைச்சிட்டீங்க அப்படின்னு

அடுத்த நாள் வந்து எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னாங்க அடுத்த நாள் வந்து நாங்கள் இருந்து அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம்ன்றாங்க அப்போ நாங்கள் எது எடுத்துக்கிறது ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்கோம் உங்களுக்கு தெரியும் அதெல்லாம் ஃபர்ஸ்ட் அவங்க தான் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தாங்க நோட்டீஸ் அடிச்சு விட்டாங்க அடுத்த நாள் அட்ரஸ் கேட்ட உடனே அட்ரஸ் மாத்தினாங்க அதே மாதிரி இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் உங்கள் பத்திரிகையில் வந்திருக்குல்ல எல்லா இதுலேயும் வந்து சில நியூஸ்லையும் உங்களுக்கும் தெரியும் அடுத்த நாள் வந்து இதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோன்றாங்க இது ஒவ்வொரு நாள் ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க நாங்கள் எது எடுத்துக்கிறது

சார் இந்த லைட் இஷ்யூ எதுக்கு வந்ததுன்னு நான் ஒரு லைட் மேனுங்களுக்கும் அவங்களுக்கு எதுக்கு வந்தது இந்த வந்து காரணத்தை நான் சொல்லிட்டேன் இப்போ நான் ஒரு முதலாளிக்கிட்ட வேலை செய்கிறேன் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே இன்னொருத்தர் கூட்டிட்டு வந்து நான் வேலை செய்ய வேண்டி போகும்போது உங்ககிட்ட எனக்கு எப்படி வேலை செய்ய மனசு வரும்

இவர் வந்து ஃபார்ம் போய் வாங்கி அதில் கையெழுத்து போட்டு ஆளுங்களை கையெழுத்து போட்டு வைக்கிறதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு அதனால தான் அவர் கூட செய்ய முடியாதுன்னு சொன்னதே தவிர மற்றபடி எதுவும் இல்லை அந் அந்த மாதிரி பண்ண ஒரு மூணு பேருக்கு தான் நம்ம பண்ணாங்களே தவிர எல்லாருக்கும் நாங்கள் சொல்லல அந்த மூணு பேர் கூட வந்து எங்க ஆளுங்க வேலை செய்யறதுக்கு விருப்பம் இல்லை சார் அங்கே போகமாட்டேன்றாங்க நாங்க என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க நான் உங்ககிட்ட டெய்லி உங்ககிட்ட காப்பாற்றுறதுல உனக்கு வேலை செய்யறதுல எக்யூப்மெண்ட் எடுத்து வேலை செய்ய காசம்பாரி கொடுக்கறது நான்

மேனேஜர் யூனியன் எங்க கூட அனுப்பிச்சுடுங்க மேனேஜர் உன்னை எங்க கூட வந்துடுங்க கெப்சியில் நீங்கள் வெளியே வந்துடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க எங்களை கூப்பிடுறாங்க ஏன்னா நானும் மேனேஜர் யூனியன் செக்ரட்டரி தான் அழகாக சொல்கிறேன் எங்களை கூப்பிட்றாங்க அவங்க நீங்கள் எங்க கூட இருந்துக்கோங்க எங்க கூட இருந்துக்கோன்னு கூப்பிட்றாங்க நாங்கள் மாப்பியாக ஏன் அவங்க கூட கூப்பிடுறாங்க அதான் நாங்களும் சொல்கிறேன் இப்போ சில பேர் பண்ணுற மேல்தான் இவ்வளோ பிரச்சனை அதுவும் ஒரு சில பேர் தான் எல்லா புலிஜரும் கூட சொல்லல ஒரு சிலர் இன்னைக்கு படம் அவங்க எடுக்கல படம் எடுக்கணும் எப்படி போனோம் என்னென்ற இடத்துல அவங்க சேல் பண்ணுறாங்க அப்படி நாங்க குத்துச்சாட்டு வைக்கிறோம் சரி இன்னொரு விஷயம் இப்ப தயாரிப்பாளர்கள் சங்கத்தை தாண்டி தயாரிப்பாளர்கள் வந்து சில நடிகர்கள் முன்பணம் போய்ட்டு தரல படம் குறிப்பிட்ட தேதியில பணம் அடிச்சு கொடுக்கல டேட் கொடுத்துட்டே இந்த மாதிரி ஒரு கம்பெனி தயாரிப்பர்கள் இடத்துல இருக்கு இதே சினி அவுட்டோர் அசோசியேஷன்ல இருந்து கடந்த வருட ஒரு புகார் வந்துச்சு என்னன்னா வெளியில இப்ப தயாரிப்பாளர்கள் வந்து தெலுங்கு இப்ப வெளியில இருந்து வர தெலுங்கு மலையாளத்துல இருந்து வர தயாரிப்பாளர்கள் அவங்க ஊரு அவங்க ஊர்ல இருக்க அந்த தொழிலாளர்கள் வச்சும் எக்யூப்மெண்ட் வச்சும் படம் நடத்துறாங்கன்னு சொல்லி பெப்சி கிட்ட நாங்க வந்து முறையிட்டு இருக்கோம் இந்த மாதிரி நடத்தக்கூடாது பட தமிழ் படங்கள் இப்படி நடத்தக்கூடாது பெப்சி வந்து ஒரு நல்ல முடிவா எங்களுக்கு எட்டி தருவோம்னு சொல்லி அவங்க வந்து கணவர்களோட ஒரு பிரச்சனை நடந்துச்சு இதுல வந்து என்னன்னா தயாரிப்பாளர்களுக்கு அந்த பிரச்சனைகளையும் பெப்சி வந்து கலையில அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தயாரிப்பாளர்களே இருக்கு இப்ப ஒண்ணுல இப்ப கதிரேசன் சார் ஒரு அறிக்கை விட்டு இருந்தாரு அவரு சங்கம்ன்றத தாண்டி ஒரு தயாரிப்பாளர் அவரோட பிரச்சனை இப்போ இந்த சினி அவுட்டோரோட பிரச்சனை நேத்து ஒரு நேத்து வந்து இந்த மாதிரி நாங்க எக்யூவ் பண்ண அனுப்ப மாட்டோம் அப்படின்றது இந்த பிரச்சனைகள்லாம் கலைஞர் தர வேண்டியது பெப்சி தான் ஆனா பெப்சி இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறப்போ எப்படி இது வந்து ஒரு சினிமாவுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா இது அதர் ஸ்டேட்ல இருந்து இல்ல ஒரே நிமிஷம் தான் அதர் ஸ்டேட்ல இருந்து எக்யூப்மெண்ட் வரவழைச்சது யாரு பெப்சி இல்ல நாங்க வரவழைக்க முடியாது புல்லூசர் இந்த படத்துக்கு இந்த யூனிட் அவங்க தான் புக் பண்றாங்க அவங்க புக் பண்ணும்போது நாங்க வேலை செய்யறதுதான் எங்களோட வேலை நாங்கள் அவங்கள வேலை செஞ்ச தொழிலாளிகளை வந்து எங்களுக்கு இத்தனை परसेंट வேலை செய்யணும் நாங்கள் அவங்ககிட்ட சொல்லி தான் செஞ்சிட்டுறோம் எங்கள் ஆளுங்களும் அவங்க ஆளுங்களும் பத்து பேர் லைட் மீன் வந்தா அங்கேருந்து அவங்க ரெண்டு பேரும் தான் வரணும் ஹைதராபேடு பாம்பேல வந்து யூனிட் வந்தால் ரெண்டு பேரும் தான் வரணும் இது எட்டு பேருக்கு வேலை செய்யணும் அதுக்கு அவ ஒட்டி வேலை செய்றோம் சார் அப்படியே அவங்க சொல்லல சார் இந்த என்ன நடந்துட்டு இருக்குங்க வந்து 10 வருவோம் அப்படி बोलிட்டு அவங்களே வந்து

வந்த உடனே ஒரு மீட்டிங் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி பேசுகிறோம் முடிவு வரும்னு நல்லபடியாக முடிவு வரும்னு நம்புகிறோம் நாங்கள் வந்து இதுக்கு தான் இந்த ஒரு டூ டேஸ் அர்ஜென்ட் படாதீங்கன்னு எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணணும் ஒத்துக்கிட்டு போனவங்க அடுத்த நாள் அறிக்கை விடுறாங்க

இதில் செயல்படுற அந்த அங்கே இருந்த தலைவர் ரவி பிரசாத் யூனிட்டு நேற்று பதினோரு மணிக்கு தான் அவங்க அறிக்கை வெளியிடுறாங்க சார் இந்த அறிக்கை பெப்சிக்கு வரல சார் இது வரைக்கும் அவங்க வலைதளத்தில் விட்டாங்களே தவிர வாட்ஸ்அப்பில் அங்கங்கே போச்சு தவிர எங்களுக்கு லெட்டராக வரல ஆனால் நேற்று பதினோரு மணிக்கு இவங்க வந்து இந்த நியூஸ் வெளியே வர்றதுக்கு முன்னாடி ரவி பிரசாத் ஓனர் தான் அவர்தான் அங்கே இப்போ ஏதோ தற்காலிகமாக இல்லைன்னு சொல்கிறான் ஆனால் பட் தான் தலைவர் உடம்பில் லெட்டர் எழுதி கொடுத்துருக்குறதா ஒரு தகவல் வந்தது அவரு ஒன்பது மணிக்கு இட்லி கடைன்ற படத்துக்கு அவுட்டோருக்கு வண்டியோட லைட் எல்லாம் அனுப்பிச்சிட்டு யூனிட்டுக்கு பத்து மணிக்கு வந்து பதினோரு மணிக்கு அனுப்புறாரு ஏன் இவருக்கு வந்து இது நல்லா இருக்கணும் யாரும் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு இருக்கும்போது அவர் நிறுத்திருக்கலாங்களா ஏன் அவர் மட்டும் ஒன்பது மணிக்கு வண்டி வெளியூருக்கு அனுப்பிச்சிட்டு வர்றாரு அது இல்ல சொல்றேன் இப்பா நீங்க வந்து ஒரு யூனியன் தலைவர் எல்லாருக்கும் உங்க வந்தாலும் உங்களுக்கும்

அவர் வந்து இன்னொரு யூனிட் செட் பண்ணி தலைகோணத்துக்கு சஞ்சய் விஜய் படத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு யாரும் வேலை எல்லாம் நிறுத்தல சார் எங்க ஆளுங்க எல்லாருக்கும் போயிட்டு தான் இருக்காங்க அவங்கதான் எக்யூப் பண்ணி அனுமாட்டாங்களே தவிர எங்காலும் சைடு எந்த சைடு எந்த ப்ராப்ளமும் இல்லை

இவங்களுக்கு தான் செய்யும் இவங்களுக்கு தான் செய்யணும்னு கட்டுப்படுத்துகிறாங்க நாங்கள் இருபத்தஞ்சாயிரம் தொழிலாளை வச்சு இவங்களுக்கு தான் வேலை செய்யணும்னு நாங்கள் சொல்ல முடியல நாங்கள் அந்த காலத்துலேருந்து சாம்பரு கில்டு தயாரிப்பாளர் எல்லாேருக்கும் வேலை செஞ்சுட்ருக்கோம் இப்போ நடப்பு தயாரிப்பு போயிட்டாக்க இப்போ அவங்களுக்கும் வேலை செய்கிறோம் இவங்க அவங்களுக்கு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அவங்களுக்கு என்னங்க இது மாதிரி பிரச்சனை இருக்குது நாங்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார் சொன்னாக்க புடிதல் நானும் மெம்பர் ஏன் எனக்கு வரமாட்டிங்கன்னு அவங்க கேட்குறாங்க எங்களுக்கு பயில் சொல்ல முடியல அங்கே இருக்கிற முந்நூறு பேர் இரநூத்தம்பது பேர் இங்கும் மெம்பரு நான் புழுவேல் கமிஷன் மெம்பர் நீ ஏன் வரமாட்டேன்னு கேட்டேன் நாங்கள் என்ன சார் சொல்கிறது இதுதான் சார் எங்களுக்கு இருக்கிறது அவங்களுக்குலாம் இருக்கிறது எங்கள் தலைமையில் போட்டு இப்போ பண்ணுறாங்க சார் உங்களுக்கே தெரியும் எல்லாம் இது இது எப்படிதான் தான் இருக்குது சார் இருக்கலாம் சார் நீங்க சார் நீங்க சொல்றது கூட இருக்கலாம் அதை நம்ம எப்படி உறுதிப்படுத்த முடியும் நாங்கள் தொழிலாளிகள் யார் கூட்டாலும் போய் வேலை செய்வோம்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டோம் எங்களுக்கு வேண்டியது வேலை என் மெம்பர் பொழைக்கணும் அதுக்கு நாங்கள் எல்லாருக்கிட்டையும் போய் வேலை செய்யணும்னு சொல்கிறோம் நீ வந்து இவர்கிட்ட போகக்கூடாது நீ ஒரு கண்டிஷன் போடுற சரி அதுவும் நாங்கள் முயற்சி பண்ணி பார்த்தோம் சார் இப்படி வருது எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது வரமாட்டேன்றான் ஓ நானும் புடிச்சிருக்கேன்னு சொல்ல மெம்பர் ஏன் வரமாட்டேன்னு அவங்க கேட்குறாங்க எங்களால் பதில் சொல்ல முடியல அந்த நானும் மெம்பருன்றாங்க ஒருவேளை யார் சொன்னது சார் எங்கள் தலைவர்கிட்ட இருந்தால் தான் சரி நல்லா போயிட்டுருக்கு எங்கள் தொழிலாளிக்கு இருபத்தஞ்சு பேர் நீ சந்தோஷமாக இருக்கின்றனால அவரால் தான் அதனால தான் ரெண்டாயிரத்து பதினேழு வந்து இது வரைக்கும் போட்டி இல்லாமல் தலைவர் வந்துட்டு இருக்கிறாரு